ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Ask Tamil. நான் உங்கள் சாய் ராஷிக். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ரெசிபி, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இடுப்பு வலி, கை கால் வலி இருந்துச்சுனாலும் உங்களுக்கு க்யூர் ஆகிடும். உடம்புல நல்ல தெம்பு கிடைக்குங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபியை ரொம்ப ரொம்ப குயிக்காகவும் ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் செய்ய முடியுங்க. இப்போ நான் ஒரு குக்கர் எடுத்துக்கிறேன். இதை வந்து நம்ம நாட்டுக்கோழி வச்சு செய்ய போகிறோம். நார்மலாக நீங்கள் பிராய்லர் சிக்கனில் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் இதில் எந்த விதமான பிரயோஜனம் கிடையாது. அதுக்கு பதிலாக கெட்டது தான் கிடைக்கும். ஸோ நீங்கள் நாட்டுக்கோழி வாங்கினீங்க அப்படின்னு சொன்னால் அதிலிருந்து அந்த எலும்பு பகுதி இருக்கு இல்லையா, அதை மட்டும் ஒரு நூறு கிராம் அல்லது நூற்றம்பது கிராம் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் அளவு மட்டும் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரே ஒரு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பொடியாக வேணால் கூட நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு சின்னதாக ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். நெஞ்செரிச்சல் வயிற்றெரிச்சல் இருக்கவங்க இஞ்சி பூண்டு விழுதை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா அப்படியே வந்து ரெண்டாக உடச்சி விட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உடச்சி போட்டால் ரொம்ப காரம் இறங்காது, ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். இது வந்து வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணது. எப்படி பண்ணுறது அப்படின்ற வீடியோவும் நான் போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் போய் பார்த்துக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு வந்து இந்த மாதிரி நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக இடித்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சூப் தேவையோ அதை விட கொஞ்சம் கூடுதலாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்கலாம், சரியாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்ந்து நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். காரத்துக்கு மிளகுத்தூள் மட்டும்தாங்க சேர்க்கணும், மிளகாய்த்தூள் எதுவும் சேர்க்கக்கூடாது. உங்களுக்கு காரம் வந்து பத்தலை அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து கலந்து விட்டுட்டு குக்கரோட மூடியை போட்டு நம்ம மூடிடலாம். ஸோ நம்ம ஒன் பை ஒன் போட்டுட்டு அப்படியே வந்து குக்கர் விசில் மூட போகிறோங்க. வேறு எந்த வேலையும் கிடையாது. இது நம்ம வந்து எதையும் வதக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி செய்யும் போதே உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் நல்லா சூப்பராகவும் இருக்கும். அந்த எலும்புகளில் இருக்கக்கூடிய அந்த சத்தெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா அந்த சூப்பில் இறங்கிடும். ஸோ நீங்கள் வந்து அந்த சிக்கன் வந்து சாப்பிடணுன்ற அவசியம் கூட கிடையாது. அதுலேயே உங்களுக்கு நல்ல ஒரு சத்து கிடைக்கும் சூப்லேயே. இப்போ இதை ஒரு நாலு விசில் விட்டுட்டு நம்ம சூடு அடங்கினதும் ஓப்பன் பண்ணிக்கலாம். நாலு விசில் நமக்கு போதுமானது. அதுலேயே நமக்கு நாட்டுக்கோழி வெந்துடும். அப்படி உங்களுக்கு சரியாக வேகலை அப்படின்னு சொன்னால் இன்னும் ஒரு விசில் கூட நீங்கள் விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நமக்கு சூப் நல்லா தயாராகிடுச்சு. கறியும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக பஞ்சு போல் வெந்திருக்குங்க. இதை அப்படியே நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து மல்லித்தழையோ அல்லது வெங்காயத்தோலோ தூவி நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்ப சூப்பராக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆட்டுக்கால் சூப் எப்படி நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குமோ அதே மாதிரி இந்த சூப்பும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாம். இதுக்கு மேலே நான் வந்து கொஞ்சமாக புதினா தலையை வந்து கட் பண்ணி தூவி அதை அப்படியே சர்வ் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து கொத்தமல்லி தழை விரும்புனா போட்டுக்கலாம், அல்லது வெங்காயத்தாள் இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். முப்பது நாற்பது வயசுக்கு மேலே எலும்பு தேய்மானம் இருக்கிறதுனால கை வலி, கால் வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரி உடம்புல எல்லா வலிகளும் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை நாட்டுக்கோழி சூப் போட்டு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. அப்படியே மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. மறக்காம Ask tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.